வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசி நண்பர்களே, இன்று தொலைதூரத்திலிருந்து மிக நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும் நாளாக இருக்கும். இது பத பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்த செய்திதான் இன்று வந்து சேர்வதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் நல்ல முடிவுக்கு வருவதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காணும் நாளாகவே இருக்கும். இன்று பல நாள் ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மனநிறைவு அளிப்பதாகவே இருக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடந்து விடுவதாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கப் பெறுவதாலும் மிகவும் மனமகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு திடீர் என்று ஏற்படும் பிரச்சனையால் செய்வதறியாது திகைக்கத்தான் செய்வீர்கள். வந்துவிட்ட பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். மதியத்திற்கு பிறகு மிகவும் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இருப்பதோடு பண விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்று நிதானமாக இருந்து நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தீமையும் நன்மையும் கலந்த நாளாக இருக்கும். காலை பொழுதில் சிறு சிறு பிரச்சனைகளும் இடையூறுகளும் வந்து கொண்டே இருக்கும். உடல் நிலையிலும் சற்று பின்னடைவு ஏற்படத்தான் செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு உங்கள் நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களாலும் உங்களை சொந்த பந்தங்களாலும் பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதோடு உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டு உங்கள் காரியங்களும் நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். மதியத்திற்கு பிறகு பொருளாதார வரவும் அதிகம் ஏற்படுவதாலும் சுற்றி நல்ல சம்பவமும் நடந்தேறுவதாலும் மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் யாவும் செயற்கரிய செயல்களாகவே இருக்கும். சாதாரணமாக செய்யும் செயலை விட பல மடங்கு அதிக லாபகமாகவும் மற்றவர்களை கவரும் வண்ணமாகவும் இருக்கும். இதற்கு நீங்கள் உங்கள் முழு திறமையையும் போட்டு செய்து அதனால் மற்றவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்படியும் செய்வீர்கள். இன்று சிந்தித்து பலருடன் கால் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் இந்த நாளே ஒரு புத்துணர்ச்சி நிறைந்த நாளாகவே இருக்கும். மேலும் இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்யும் சந்தர்ப்பம் ஏற்பட்டு அந்த பயணத்தாலும் பெருத்த ஆதாயம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று தொலைநோக்கு சிந்தனையுடன் உங்கள் காரியங்களை செய்வதால் பல நாட்களுக்கு அந்த செயல்பாட்டால் மிக நன்மை அளிப்பதாக இருக்கும். மேலும் நீங்கள் செய்யும் ஒரு சிறு காரியம் கூட மற்றவர்களுக்கு பெருத்த லாபத்தையும் ஏற்றத்தையும் தருவதாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்யும் போதும் யோசித்தும் சிந்தித்தும் செய்வதோடு மற்றவர்களின் கருத்துக்களையும் கேட்டு நீங்கள் செய்வதால் மிகவும் ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் பல நாள் கஷ்டங்களும் இந்த நாளில் தீர்க்கப்படும் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உழைப்புக்கேற்ற பலன் இல்லையே என்று சற்று வருத்தம் கொள்ளும் சூழ்நிலையே ஏற்படும். இன்று உங்கள் அத்தியாவசிய பணியை செய்வதற்கே பல போராட்டங்கள் நடத்த வேண்டியது இருக்கும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யும் போது உங்களுக்கு அதனால் ஆதாயமாக இருக்குமா இருக்காதா என்று யோசித்து செய்ய வேண்டும். மேலும் பரபரப்பில்லாமல் இயல்பாக உங்கள் வேலைகளை செய்தாலே ஓரளவு நன்மை கிடைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலா துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் யாவும் இன்று நல்ல வரவேற்பும் ஆதாயம் பெறுவதாக இருக்கும். பல நாள் போட்ட திட்டங்களை இன்று காலையிலிருந்தே நல்லபடியாக நிறைவேற்றத் தொடங்குவீர்கள். அதற்கேற்ற சந்தர்ப்பமும் உங்களுக்கு அமையும். மேலும் சொந்த பந்தங்களில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெற்று அனைவரும் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். பல நாளாக செய்ய வேண்டிய கோவில் திருப்பணிகளையும் இன்னும் முன்னின்று செய்து முடிப்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களை சார்ந்தே இருப்பதற்கு காரணங்கள் உண்டு. காரணம், நீங்கள் மற்றவர்களின் தேவை அறிந்து இன்று உதவி செய்வதும், பலரும் விரும்பி வந்து உங்களிடம் உதவி கேட்பதும், அவர்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்வதும் இன்று நடக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். இதுவரை சுபகாரிய தடைகள் இருந்த விருச்சிக ராசி நண்பர்கள் வீட்டில் தடைகள் நீங்க பெற்று நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நிம்மதி பெரு மூச்சு விடும் நாளாகவே இருக்கும். பல நாள் கஷ்டங்களோ தொல்லைகளோ இன்று நிரந்தரமாக தீர்க்கப்படுவதாலும், இன்று நாள் முழுவதுமே தெய்வ அனுகூலம் இருப்பதாலும் நாளே ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகள் ஒன்றையும் இன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இந்த நாள் சிறப்பும் ஏற்றமும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று ஒரு குறிக்கோள் வைத்து கொண்டு அதன்படியே செய்ய தொடங்குவீர்கள். எப்பொழுதும் பலருடன் கலந்து ஆலோசித்து தான் செய்வீர்கள். இன்று நீங்கள் போட்ட திட்டத்தை நிறைவேற்ற உங்கள் சொந்த கருத்து ஒன்றையே நீங்கள் யோசித்து செய்வதாலும் உங்கள் சொந்த முயற்சியாலும் செய்வதாலும் இன்று உங்கள் காரியங்களும் நல்லபடியாக நல்ல ப முடிந்து நல்ல பலன் அளிப்பதாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்களை புறக்கணித்தாலும் இன்றைய நாளில் உங்கள் தனித்திறமையாலே உங்கள் செயல்பாடுகள் முடிவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். பலரும் உங்கள் திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் இன்று பாராட்டும்படியான சூழ்நிலை ஏற்படும். மேலும் பல நாளாக முடிக்காமல் இருந்த அலுவலக பணிகளோ தொழில் சார்ந்த பணிகளையோ நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மிகவும் அனுகூலம் அடையும் நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பல நாள் பிரச்சனைகளும் இன்று முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதார விஷயத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று சுற்றியுள்ளவர்களுக்கும் உங்களால் ஆதாயம் ஏற்படுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சி அளிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறுதூர பயணம் செல்லும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்கள் அந்த பிரயாணத்தால் பெருத்த ஆதாயமும் லாபமும் அடைவீர்கள். மேலும் பல நாளாக உடல் உபாதையிலிருந்த வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலனிலும் நல்ல முன்னேற்றம் அடையும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கும் அனைத்திலும் வெற்றியும் ஏற்றமும் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.